அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசிக்காரர்களுக்கு எண்ணி மூன்றே நாளில் இதை செய்யுங்கள், நிச்சயமாக செல்வ வளம் பெருகும் என்று சொல்லக்கூடிய வகையிலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு தங்களுடைய வாழ்வில் இருக்கக்கூடிய மனக்குறை, கஷ்டம் போன்றவை நீங்கி மிக சிறப்பான மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான நல்ல பல வாய்ப்புகளை எண்ணி மூன்றே நாளில் செய்யக்கூடிய இதை செய்யக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. ஏனென்றால் பொதுவாகவே ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனும் முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் இணையும் தருணம் என்பது அமாவாசையாக பார்க்கப்படுகிறது. அதிலும் இந்த வேளையில் வருகின்ற அமாவாசை என்பது குருவுடன் இணைந்து வருவதால் மிகவும் சிறப்பான ஒன்றாக ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. எனவே எண்ணி மூன்றே நாளில் வருகின்ற அமாவாசை தினத்தன்று நிச்சயமாக உறுதியாக ரிஷபராசிக்காரர்கள் முன்னோர் வழிபாட்டையும் தர்ப்பணத்தையும் சரியான முறையில் மேற்கொள்வதன் மூலம் தங்களுடைய வாழ்வில் மனக்குறை, கஷ்டம், சிரமம், சிக்கல் என்று இருக்கக்கூடிய பல காரியங்கள் நீங்குவதோடு தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் பெறக்கூடிய வகையில் செல்வ வளம் அதிகரிப்பதற்கான நல்ல சந்தர்ப்பம் உறுதியாகவே உங்களை தேடி வருவதற்கான அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களை தேடி வருகிறது என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. ஏனென்றால் இந்த தருணத்தில் கிரகநிலைகளின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது தனஸ்தானம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்தில் மிகவும் வலுவாக முழு சுபகிரகமான குரு வலம் வந்து கொண்டிருக்கும் போது அவருடன் இணைந்து முதன்மை கிரகமாக இருக்கக்கூடிய சூரியனும் வலுவாக வலம் வருகிறார். ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனும் ராஜ யோகாதிபதியாக இருக்கக்கூடிய சந்திரனும் இணைகிறாருங்க ஜென்ம ராசியை விட்டு விலகி. எனவே எண்ணி மூன்றே நாளில் வரக்கூடிய இந்த அமாவாசை தினம் என்பது தங்களுடைய வாழ்வில் மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிச்சயம் உறுதியாக ஏற்படுத்தி கொடுக்கும். ஏனென்றால் இந்த வேளையில் மிக வலுவாக திருக்கணிதத்தின்படி லாபஸ்தானத்தில் நுழைந்து விட்டார் சனி. வாக்கியத்தின்படி கர்மத்தில் ஆட்சி பலம் பெற்று ராகுவுடன் இணைந்து வலம் வருகிறாருங்க. சனியின் அமைப்பு மிக சிறப்பான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பதால் தொழில்துறை, வியாபாரத்துறையில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் புதிய முயற்சிகளும் மிக பெரிய அளவிலான வெற்றி வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களை தேடி வருவதற்கான நல்ல சந்தர்ப்பத்தை நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறது. எனவே தவறவிடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். மோட்சக்காரகரான கேது சுகஸ்தானத்திலும் அவருடன் இணைந்து மங்களகாரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாயும் சுகஸ்தானத்தில் வலம் வரக்கூடிய இந்த தருணம் சுப நிகழ்வுகளை மிக சிறப்பாக மேற்கொள்ளக்கூடிய வகையில் சில சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் அபரிவிதமாக ரிஷபராசிக்காரர்களை தேடி வரப்போகிறது.
எனவே தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் விரயத்தில் இருக்கிறார். உறுதியாகவே வீண் விரய செலவுகளை கட்டுப்படுத்துவதோடு சுப விரயங்களுக்காக நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இனி வரக்கூடிய தருணங்களில் மிக சிறப்பாக அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் வித்யாகாரகரான புதன் வெற்றிக்கே உரித்தான மூன்றில் வலம் வருகிறார். ரிஷபராசிக்காரர்களுக்கு தொட்ட காரியம் அனைத்திலும் உறுதியாகவே வெற்றி கிட்டும் என்ற சந்தர்ப்பத்தையும் நிச்சயமாக உருவாக்கி கொடுக்கிறார். எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நவ கிரகநிலைகளின் அமைப்பும் இப்படி இருக்கும் போது வருடத்தில் எத்தனையோ அமாவாசைகள் வந்தாலும் குருவுடன் இணைந்து சூரியனும் சந்திரனும் வலம் வரக்கூடிய இந்த வேளையில் தனஸ்தானத்தில் வருகின்ற அமாவாசை மிக சிறப்பான ஒன்றாக நிச்சயம் ரிஷபராசிக்காரர்களுக்கு பார்க்கப்படுகிறது. சரியாக இந்த தருணத்தில் முன்னோர் வழிபாட்டையும் குலதெய்வ வழிபாட்டையும் மேற்கொள்வதன் மூலம் மிக பெரிய அளவிலான மனக்குறை, கஷ்டம், சிரமம் விலகி செல்வ வளம் பெருகுவதற்கான நல்ல சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வரும். இப்படி நவகிரக நிலைகளின் அமைப்பும் இருக்க இந்த வழிபாட்டை யார் மேற்கொள்ள வேண்டும் என்றால் தாய் தந்தை இல்லாத நபர்கள் மேற்கொள்ளலாம். கணவர் இருக்கும் பட்சத்தில் அல்லது சகோதரர் இருக்கும் பட்சத்தில் இந்த வழிபாட்டை பெண்கள் மேற்கொள்வதை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். மற்றபடி விரதம் இருந்து அன்றைய தினத்தில் இறை வழிபாட்டை மேற்கொள்வதால் நல்ல பலன்கள் நிச்சயமாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. இந்த வழிபாட்டை எப்படி மேற்கொள்ள வேண்டும் என்றால் அன்றைய தினம் அதிகாலையில் எழுந்து எள்ளும் நீரும் இடைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். நீராடியதற்கு பிறகு நீர்நிலைகளுக்கு சென்று தர்ப்பணம் கொடுப்பது நல்லது. நீர்நிலைகளுக்கு செல்ல முடியவில்லை என்றால் வீட்டிலேயே இருந்து இந்த வழிபாட்டை மேற்கொள்வதும் நல்ல பலன்களை நிச்சயமாக ரிஷபராசிக்காரர்களுக்கு பெற்றுத்தரும். மேலும் இந்த அமாவாசை தினத்தன்று என்னென்ன விஷயங்களை மேற்கொண்டால் வாழ்வில் நிறைந்த நன்மை கிடைக்க வேண்டும், செய்ய வேண்டியவையாக எவையெல்லாம் அமைந்திருக்கிறது என்று பார்க்கும்போது முதன்மையாக அன்றைய தினத்தில் தர்ப்பணம் கொடுப்பது நல்லதாக அமையுங்க. முன்னோர்களை நினைத்து தர்ப்பணம் கொடுத்துவிட்டு முன்னோர் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும், படையலிட வேண்டும். அன்றைய தினத்தில் காகத்திற்கு தவறாமல் உணவளிப்பது தங்களுடைய வாழ்வில் நிச்சயம் மகத்தான புண்ணியங்களை பெற்று தருவதற்கான வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதோடு மட்டுமல்லாது அன்றைய தினத்தில் ஆன்மீக வழிபாட்டையும் மேற்கொள்ளலாம். மேலும் குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்வது உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்வில் இரட்டிப்பு நன்மையை பெற்று தருவதோடு செல்வ வளம் உயர்வதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் நிறைவாகவே ஏற்படுத்தி கொடுக்கும். மேலும் அன்றைய தினத்தில் தங்களால் இயன்றவரை தான தர்ம காரியங்களை மேற்கொள்வதன் மூலம் மன நிறைவு கிடைப்பதோடு மனக்குறைகள் அனைத்தும் நீங்கி மகிழ்ச்சி பிறப்பதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் கிடைக்கும். என்றால் அன்றைய தினத்தில் அன்னதானம் செய்வது மகத்தான புண்ணியங்களை தங்களுடைய வாழ்வில் அமாவாசை தினத்தில் மேற்கொள்ளக்கூடும் போது மிக நிறைவாக கிடைப்பதற்கான சந்தர்ப்பம் உண்டு. செல்வ வளம் பெருகுவதற்கான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் நிறைவாக கிடைக்கும். ஏனென்றால் அதற்கு பிறகு சந்திரன் வளர்பிறை சந்திரனாக மாறப்போகிறார். எனவே நீங்கள் நினைத்தபடியே பல காரியங்கள் வெற்றிகரமாக அமையும். அதிலும் குறிப்பாக வருகின்ற குளிகை நேரத்தில் தங்கம் வாங்குதல் போன்றவற்றை மேற்கொள்ளலாம். அப்படி மேற்கொள்ளும் போது அவை வளர்வதற்கான சந்தர்ப்பம் உண்டு. அதே சமயம் கடன் வாங்குதல் போன்றவற்றை மேற்கொள்ளக்கூடாது. அவையும் வளர்ச்சியடைவதால் உங்களுடைய வாழ்வில் சிரமத்தை சந்திப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் உருவாகலாம். அமாவாசை தினத்தன்று உறுதியாகவே செய்யக்கூடாதவையாக எவையெல்லாம் என்று பார்க்கப்படுகின்றன என்று பார்த்தால் புதிய முயற்சியில் ஈடுபடுதலை நிச்சயமாக தவிர்க்க வேண்டும். சுபகாரியங்களை அன்றைய தினத்தில் மேற்கொள்வதை தவிர்க்க வேண்டும். கோபமாக பேசுதல், மற்றவர்களுடன் தேவையற்ற வீண் வாக்குவாதங்களை மேற்கொள்ளுதலை தவிர்க்க வேண்டும். அன்றைய தினத்தில் இறைச்சி உணவை தவிர்ப்பது மிக சிறப்பான நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். வீட்டில் வாசல் முன் கோலம் போடுவதையும் தவிர்க்க வேண்டும். முன்னோர் வருகைக்கு அது தடையாக அமைவதற்கான சாத்தியக்கூறுகளும் உண்டு. இது போன்ற விஷயங்களை மேற்கொள்வதோடு சுபகாரியங்களை மேற்கொள்ளாமல் இருப்பதும் நல்லது. புதிதாக வீடு கட்டுவது, கிரகப்பிரவேசம் செய்வது, வீடு வாங்குவது போன்ற பணிகளையும் மேற்கொள்ளாதது பொதுவாக நல்லதாக பார்க்கப்படுகிறது. ஆனால் தசாபுத்திகளின் அடிப்படையில், சுய ஜாதகத்தின் அடிப்படையில் உங்களுடைய நேரத்தை, பிறந்த நேரத்தை கணக்கில் கொண்டு பார்க்கும்போது சிலருக்கு அன்றைய தினம் அமாவாசை தினத்தன்று சில பணிகளை மேற்கொள்ளும் போது நிறைந்த நன்மையையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தருவதற்கான சந்தர்ப்பத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அதுபோன்று சுய ஜாதகத்தின் அடிப்படையில் சில பணிகளை நீங்கள் மேற்கொள்ளும் போது நிறைந்த நன்மையை பெறுவதற்கான சந்தர்ப்பம் உண்டு என்பதை திட்டவட்டமாக கிரகநிலைகள் உறுதிப்படுத்தி கொடுக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. இதுபோன்று அமாவாசை தினத்தன்று முன்னோர் வழிபாட்டை தவறாமல் மேற்கொள்ளக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே தங்களுடைய வாழ்வில் எவ்வளவு பெரிய மனக்குறை, கஷ்டம், சிரமம் என எதுவாக இருந்தாலும் அவை விலகி தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் மனநிறைவும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே உங்களை தேடி வரும். மேலும் இந்த தருணத்திலிருந்து செல்வ வளம் உயரக்கூடிய வகையில் மிக சிறப்பான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மனநிறைவை பெறக்கூடிய வகையில் அடுத்த கட்ட இடத்தை நோக்கி வளர்ச்சியடையக்கூடிய வகையில் உறுதியாகவே ரிஷபராசிக்காரர்களுக்கு குருவுடன் சூரியன் சந்திரன் இணைந்து தனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த வேளையில் நிறைவாக அமைவதற்கான சந்தர்ப்பம் உண்டு. எனவே தவறாமல் இந்த தருணத்தை ரிஷபராசிக்காரர்கள் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளுங்கள்.